ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்கள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றா இருப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது. இந்த செய்திகள் தொலைக்காட்சிகளுக்கு பதிவு செய்யப்பட்டு அனுப்பப்படுகிறது. கூடுதலாக நம்முடைய யூடியூப்ல இந்த செய்திகள் அப்லோட் செய்யப்படுகின்றன. கணிசமாக கொஞ்ச நபர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து வருகிறார்கள். குறிப்பாக தொலைக்காட்சியிலும் யூடியூப்லையும் பார்க்கின்ற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்வது, இந்த வார்த்தைகள் உங்களுடைய விசுவாச வாழ்க்கைக்கு பிரயோஜனமான வார்த்தைகள். இதுதான் செய்தி என்பதல்ல, இதை விட இன்னும் ஆழமான செய்திகள் இருக்கின்றன. ஆகவே நீங்கள் எந்த சபையிலே அங்க வைக்கிறீர்களோ அந்த சபையில் நடக்கின்ற எல்லா கூட்டங்களிலும் பங்கு பெறுங்கள். சபையினுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவாக உங்களுடைய போதகர்கள் உங்களுடைய போதகர் விசேஷித்த செய்தியாளர்களை அழைத்து விசேஷ கூட்டங்களை ஒழுங்கு செய்கிற போது அதில் மட்டம் போட்டு விடாமல் அல்லது போகாமல் நீங்கள் விட்டு விடாதபடி அந்த கூட்டங்களிலே பங்கு பெறுங்கள். கர்த்தருடைய வார்த்தை நம்மை வளமான நலமான ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ உதவி செய்யும். சிலர் என்னிடத்துல தொலைபேசியில் பேசும்போது சொல்லியிருக்கிறாங்க, இப்படி நீங்க பிரசங்கம் பண்ணும்போது பாயிண்ட் பாயிண்டா பேசுறீங்க பிரதர், அதை நான் அழகா குறிச்சு வச்சிருக்கிறேன். ஏறத்தாழ ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷங்களுக்கு மேலாக, ஏகதேசம் ஒரு மூன்று ஆண்டுகளாக அனுதினமும் இந்த வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்கிறது. நாங்களும் தவறாமல் இந்த செய்திகளை பதிவு செய்து அனுப்புகிறோம். எங்காவது முடியலை, வெளியில போயிட்டோன்னு சொன்னா பழைய செய்திகள் உங்களுக்கு திரும்ப அளிக்கப்படுகிறது. முடிந்த வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக ஒரு செய்திகளை ஆயத்தப்படுத்தி கொடுத்து கொண்டே வருகிறேன். அந்த ப்ரோக்ராம் ஆரம்பிச்சதிலிருந்து ரெகுலராக நான் நோட்ஸ் எடுக்கிறேன்னு ஒரு தாயார் சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியம். அப்படிப்பட்ட தாயார் நீங்கள் இந்த செய்தியை கேட்டுட்டு இருந்தா வாழ்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸோ அந்த குறிப்புகள் எல்லாத்தையும் நான் யோசித்தேன், மற்ற போதர்கள் ஜபக்குழை நடத்தக்கூடிய தலைவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதற்காக vaalvalikkum vaakuthatham என்ற தலைப்பிலேயே நான் கொடுக்கிற செய்திகளுடைய குறிப்புகள் எல்லாத்தையும் அழகாக தொகுத்து ஒவ்வொரு புத்தகத்திலையும் நூறு நூறு பிரசங்க குறிப்புகள் இருக்கிறது போல ஒழுங்கு செய்திருக்கிறோம். மூன்று புத்தகங்கள் வெளிவந்திருக்கின்றன. குறிப்பாக vaalvalikkum vaakuthatham பாகம் ஒன்று, vaalvalikkum vaakuthatham பாகம் ரெண்டு, vaalvalikkum vaakuthatham பாகம் மூன்று என்று மூன்று புத்தகங்கள் வந்திருக்கிறது. ஒருவேளை இந்த புத்தகங்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நீங்கள் விரும்பினால் திரையில் தோன்றுகிற எண்ணை பாருங்கள். Nine six double zero double six two four double six என்ற எண்ணிற்கு நீட் விவி ஹண்ட்ரட் பார்ட் த்ரீ அப்படின்னு போட்டு ஒரு மெசேஜ் போடுங்க. வாட்ஸ்அப்லேயே ஒரு செய்தியை போட்டுருங்க. உங்களுடைய முழு முகவரியோடு அனுப்பினீங்கன்னா அந்த புத்தகம் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். புத்தகம் கிடைச்ச உடனே மறக்காமல் அதற்குரிய பணத்தை நீங்கள் அனுப்பி வைக்கணும். புதிய புத்தகங்கள் ஒவ்வொரு மாதம் புதிய புத்தகங்கள் வெளியிடப்பட இருக்கிறது. அந்த புதிய புத்தகங்கள் வெளியிடப்படுவதற்கு உங்களுடைய ஜெபமும் உங்களுடைய உதவியும் தேவை. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? லேவியராகம புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பழுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து பழுகவும் பெருகவும் பண்ணுவேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் நம்மை கூர்ந்து கவனிக்கிறார். விண்ணகத்தில் இருந்தாலும் பூமியில் இருக்கிற வாழ்கிற நம்மை அவருடைய கண்கள் பார்க்கிறது. நீதிமொழிகள் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரத்தின் மூன்றாவது வாக்கிலேன்னு இப்படி வாசிக்கிறோம். கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலுமிருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது என்று அந்த வசனம் சொல்லுகிறது. எல்லா இடத்திலிருந்து ஆண்டவர் நம்மை கூர்ந்து கவனிக்கிறார், நம்மை பார்க்கிறார். அதை நாம் மறந்து விட வேண்டாம். குறிப்பாக சங்கீதம் பதினாலு ரெண்டு, சங்கீதம் ஐம்பத்தி மூணு ரெண்டு வசனங்களை நீங்கள் பார்த்து பார்ப்பீர்களானால் தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று தேவன் கண்ணோக்கமாயிருக்கிறாராம். அவர் எப்படி பார்க்கிறார்? நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறார். ஆனா ஸ்பெஷலா அவர் தன்னை தேடுகிற உணர்வுள்ள மனுஷன் இருக்கிறானா அப்படின்னு கண்ணோக்கி பார்க்கிறாராம். நீங்கள் அப்படிப்பட்ட தேவனை தேடக்கூடிய மக்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்க மேல அவர் கண்ணோக்கமாய் இருப்பார், உங்களை அவர் ஆசீர்வதிக்கும்படி. ஒருவேளை தவறான ஒரு பாதையில செல்லக்கூடியவர்களாக இருந்தால் உங்களை அவர் பார்ப்பார், ஆனா ஜட்ஜ் பண்ணுவார், தண்டிப்பார், ஆக்கினைக்குட்படுத்துவார். மறந்துவிட வேண்டாம். ஆக தேவன் நம்மை கண்ணோக்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய ஒரு பார்வை நம்மில் விழுந்து விட்டால் அது போதும் அன்பானவர்களே, மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நாம் அடைவோம். ஒரு மனிதன், இந்த உலகத்தில் அதிகாரம் பெற்ற ஒரு மனிதன் நம்மை கவனித்து விட்டால் வாழ்க்கையே மாறிவிடுகிறது இல்ல? ஒரு அரசியல்வாதி அல்லது ஒரு மிகப்பெரிய தனவந்தன் நம்ம மேல ஒரு பார்வை வச்சுட்டா போதும், நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாம் சந்திப்போம். ஒரு சம்பவம் ஒன்று எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது, சொல்லிட்டு செய்திக்குள்ள நான் போக விரும்புகிறேன். நம்முடைய தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள், அவர் சினிமா துறையில் இருந்தபோது அரசியலில் அவ்வளவு ஈடுபாடு இல்லை, ஆர்வம் இருந்த போதிலும் அவர் சினிமா நடிப்பதிலே கவனம் செலுத்தினார். அவருக்கு நிறைய ரசிகர்கள் அந்த காலத்தில் இருந்தார்கள் என்று நான் வாசித்திருக்கிறேன். எம்ஜிஆர் மேல பைத்தியமா இருப்பாங்களாம் ஜனங்கள். அப்படிப்பட்ட ஒரு மனிதர். அவர் எப்போதும் பளபளன்னு இருப்பார், ரொம்ப அழகா இருப்பார், சிகப்பா இருப்பார். சென்னையில் ராமாபுரம் தோட்டத்தில் அவர் அவருடைய வீடு. அதனால சில நேரங்களில் அவர் வீட்டில இருந்து புறப்படும் பொழுது அவரை பார்க்கறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே கூடிருமா. அவர் வெளியில கார்ல வரும்போது, அந்த வீட்டை விட்டு வெளியில வரும்போது அவரை பார்ப்பதற்காகவே அவ்வளவு கூட்டம் இருக்கும். ஒவ்வொரு நாளும் மக்கள் நிற்பாங்க.
அப்படி அவர் மேலே பைத்தியமாக அந்த காலத்தில் இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் அவர் அப்படி காரை எடுத்துக்கொண்டு வெளியில வருகிற போது ஒரு மனிதன் ஒரு ஐந்து வயது நிரம்பிய ஒரு பையனை தோளிலே தூக்கி வைத்து கொண்டு பார்த்து கொண்டே இருந்தார். இதை எம்ஜிஆர் கவனித்தார். இவ்வளவு பிரியமா இருக்காங்களே நினைச்சிட்டே போயிட்டார். செகண்ட் டே, இரண்டாவது நாள் வந்தது. அவருக்கு ஆச்சரியம், அதே மனிதன் அந்த பையனை ஐந்து வயது குழந்தையை வைத்துட்டு ரெண்டாவது நாளும் அங்கே நிற்கிறான். அவசரமாக போக வேண்டியதுனால அவர் போயிட்டார். மூன்றாவது நாள் அதே போல எம்ஜிஆர் ஒரு ஷூட்டிங்காக அவசரமாக கிளம்பும் பொழுது அந்த மனிதன் மூன்றாவது நாளும் தன்னுடைய ஐந்து வயது மகனை தோளிலே வைத்துக் கொண்டு நிற்கிறான். உடனே தன்னுடைய வாகன ஓட்டியின் இடத்தில் சொன்னார் எம்ஜிஆர், வாகனத்தை நிறுத்து. கண்ணாடி இறக்கினார். எப்பா இங்க வா. அவன் வேகமாய் வந்தான். நான் மூணு நாளாக பார்க்குறேன், மூணு நாளும் வந்து இப்படி இருந்து நிற்கிறியே, வேலை பார்த்தா நான் சாப்பாடு, இப்படி வேலையெல்லாம் விட்டுட்டு இப்படி நிற்கலாமா, ஏன் இப்படி இருந்து நிற்கிற என்று கேட்டார். அந்த மனிதர் சொன்னார், தன்னுடைய தோளில் இருக்கக்கூடிய குழந்தை இறக்கி வைத்து விட்டு, என்னுடைய மகனுக்கு நீங்க தான் பேர் வைக்கணும்னு இவ்வளவு நாள் காத்திருந்தேன் ஐயா, இப்போ உங்களை பார்த்தது மகிழ்ச்சி, என் பையனுக்கு ஒரு பேர் வச்சிருங்க அப்படின்னு சொன்னார். எம்ஜிஆருக்கு ஒரு அதிர்ச்சி. எப்பா இவனுக்கு வயது ஐந்து வயதா இருக்குமே, இன்னும் பேர் வைக்கலையா? இல்லை, நீங்க தான் பேர் வைக்கணும்னு நான் வெயிட் பண்ணனேன்னு சொன்னார். சரி, அஞ்சு வயசு வரைக்கும் ஏதாவது பேர் சொல்லி கூப்பிட்டுருப்பீங்களே, தற்காலிகமாக ஒரு பேர் வச்சிருப்பீங்களே, என்ன பேர் வச்சீங்கன்னு கேட்டார். மலைக்கள்ளன் அப்படின்னு பேர் வச்சேன். அது என்னப்பா மலைக்கள்ளன்? நீங்க நடித்த படம், அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது இவனு ரிலீஸ் ஆகிட்டான் ஐயா, பிறந்தான், அதனால் அந்த ஞாபகமாக நான் அவனை சொல்லி கூப்பிடுறேன், அது பெர்மனண்ட் பேர் இல்லை, தற்காலிகமாக வச்சிருக்கிறேன் நான். அவர் சிரித்து கொண்டே, இது நல்ல பேர் தான்ப்பா, நீ மலைக்கள்ளனாவே இருன்னு சொல்லிட்டு அவன் தலையில கை வைத்து விட்டு ஒரு நூறு ரூபாய் கரன்சி நோட், நான் சொல்வது முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு விடயம். முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நூறு ரூபாய் என்பது ஒரு பெரிய தொகை. அதை அந்த பையன் கையில கொடுத்து அவனை ஆசீர்வதித்து விட்டு போய்விட்டார். இந்த நூறு ரூபாய் ஒரு ஏழை மனிதன் தான், எவ்வளவோ கஷ்டம் இருக்கிறதுச்சு. ஆனால் அந்த எம்ஜிஆர் கொடுத்த நூறு ரூபான்றதுனால அதை செலவு பண்ணலை. அதை ஒரு ஃபோட்டோ கடையில் கொண்டு போய் கொடுத்து ஃப்ரேம் பண்ணி அந்த நோட்டை வைத்து ஃப்ரேம் பண்ணி கீழே இது எம்ஜிஆர் அவர்களால் என் மகனுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு எழுதி வீட்டில் மாட்டி வச்சிட்டார். நாட்கள் உருண்டது. அடுத்த ஒரு பத்து பன்னிரெண்டு ஆண்டுகள் காலச்சக்கரத்தினுடைய சுழற்சிக்கு நடுவில் சினிமா துறையை விட்டு எம்ஜிஆர் அவர்கள் அவர் முதலமைச்சராக வந்துட்டார். இந்த பையன் இருக்கான் பாருங்க, மலைக்கள்ளன், ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நல்ல மார்க்கு, ஆனால் டாக்டர் சீட்டு கிடைக்கிறதுக்கு ரெண்டு மார்க்கு குறைவு, சீட்டு கிடைக்கல. ரொம்ப வருத்தம் வருத்தம் அவனுக்கு. இப்போ பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார், ஐயா அந்த காலத்திலேயே எம்ஜிஆர் உன் பையனுக்கு நூறுரூவா கொடுத்தார்ல, மீண்டும் மறுபடியும் அவர் போய் பார்த்தா என்ன, அவர் தானே முதலமைச்சர், அதே தோட்டத்துக்கு போ உன் பையனை கூட்டிட்டு என்ன சொன்னார். உற்சாகமாயிட்டார் இவர். அந்த நூறுரூபா நோட்டு ஃப்ரேம் பண்ணாங்க பாருங்க, அந்த ஃபோட்டோவை கழட்டினார், அதில் ஒரு கயரை கட்டினார்.
நேர ராமபுரம் தோட்டத்தில் வாசலில் நின்று கொண்டார். அந்த போட்டோவை தன்னுடைய மகனுடைய கழுத்தில் மாட்டினார். இவர் பக்கத்தில் நின்று கொண்டார். முதல்ல அவன் சின்ன பையனாக இருந்தான் தோளில் வச்சார். இப்போ அப்படி வைக்க முடியாது. ரூபா நோட்டை ஃப்ரேம் பண்ணி வச்சுருந்தாங்க பாருங்க, அந்த ஃபோட்டோவை கழுத்தில் மாட்டி நின்று கொண்டார்கள். இப்பொழுது முதலமைச்சர், முன்னாடி நடிகர், இப்போ முதலமைச்சர் காரில் வெளியில் வரார். சகல பந்தோஸ்தோடு வெளியில் வருகிறார். லைட்டாக திரும்பினார். அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டார். வண்டி நிறுத்திட்டார். கண்ணாடி இறக்கினார். எப்பா நீ மலைக்கள்ளன் தானேன்னு சொன்னார். அவ்வளவு ஞாபக சக்தி அவருக்கு. ஆமான்னு உங்களுடைய அப்பா ஓடி வந்தார். ஆமா ஐயா, என் பையன் மலைக்கள்ளன் தான் ஐயா. சரி, இப்போ என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை? அவர் சொன்னார், டாக்டர் சீட்டுக்காக அவன் ஆசைப்பட்டான், ரெண்டு மார்க்கு குறைவாக போச்சு ஐயா, சீட்டு கிடைக்கல, நீங்கள் மனசு வச்சா என் பையன் டாக்டர் ஆகிடுவான் அப்படின்னு சொன்னார். உடனே அவர் யோசிச்சார். தன்னை அதிகாரியை கூப்பிட்டார். பின்னாடி வண்டியில் ஏற்றிக்கோங்க. நேர கோட்டைக்கு கொண்டு போனாங்க. தலைமைச் செயலகத்துக்கு போனாங்க. அங்கே அந்த அதிகாரி இடத்துல என்ன செய்வே தெரியாது, இவனுக்கு ஒரு சீட் கொடுக்கணும், எல்லாம் முடிஞ்சு போச்சு, என்ன பண்ணுறேன்னு தெரியல. ஆந்திராவில் க்ளோஸ் பண்ணிட்டாங்களா? இல்லை, இன்னும் நடக்குது அட்மிஷன். அப்பொழுது என் டி ராமராவ் என்ற ஒரு சிஎம் அங்கே இருந்தார். அவருக்கு அழைப்பை எடுத்து அவரோடு பேசினார். இப்படி ஒரு பையனுக்கு உதவி செய்யணும். அவர் எல்லா விவரத்தை கேட்டு முடிச்சுட்டு சொன்னார், இப்படி ஒரு பையனுக்கு இவ்வளவு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு உற்சாகம் அடைகிறதுனால நான் சீட்டு கட்டாயம் தர்றேன், அஞ்சு வருஷமும் உனக்கு எவ்வளவு செலவாகுதோ அந்த பணத்தை நானே பொறுப்படுத்துறேன்னு சொன்னார். கவனிங்க, ஒரு தலைவனுடைய பார்வை விழுந்ததுனால அந்த சாதாரண கூலி தொழிலாளியினுடைய மகன் மலைக்கள்ளன் மிகப்பெரிய டாக்டராக மாறிட்டான். ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? புருக்லின் ஹாஸ்பிட்டலில் எம்ஜிஆர் அவர்கள் மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டிருக்கிற போது அதே மருத்துவமனையில் எம்ஜிஆரை பாதுகாக்கின்ற, அவருக்கு தொடர்ந்து அவரை கண்காணிக்கின்ற ஒரு மருத்துவராக இருந்தார். ஒவ்வொரு முறையும் எம்ஜிஆர் அவரை பார்க்கும் போதெல்லாம் கண்ணீர், கண்கலங்கி கண்ணீர் வடிப்பார். ஒரு மனிதனுடைய அந்த பார்வை ஒரு ஏழை பிள்ளையினுடைய லைஃபே மாத்திருச்சுல்ல. ஒரு நிகழ்ச்சியான நிகழ்வு இது. நான் படித்த, அது கேட்ட ஒரு நிகழ்வு. ஒரு மனுஷன் பார்க்கும்போது இவ்வளவு மாற்றம் இருக்குன்னா, உங்களையும் என்னையும் படைத்த தேவன், விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வம், ஒரு பார்வை பார்த்துட்டா போதும், நம்முடைய வாழ்க்கையை மாறும். அவர் நான் கண்ணோக்குவேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை கண்ணோக்குவேன். உறவுகள் உங்களை விட்டிருக்கலாம், தொலைச்சு உறவுகள் உங்களை மறந்து போயிருக்கலாம், உதாசீனப்படுத்தி இருக்கலாம், ஏனோ தானோ உங்களை நடத்தி இருக்கலாம், கேவலமா பேசி இருக்கலாம், அநாகரிகமா நடந்திருக்கலாம், அவமானப்படுத்தி இருக்கலாம். போட்டும், கவலைப்படாதீங்க. உங்களை ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கிறாரு, உங்களை ஒருத்தர் கவனிச்சுட்டே இருக்கிறாரு. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அவர் உயர்த்துவார், உங்களை கனப்படுத்துவார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். சரி, கர்த்தர் கண்ணோக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? அவருடைய சமூகத்தில் அவரை நினைச்சு ஒரு பெருமூச்சு விட்டீங்கன்னா போதும், எல்லாம் தலைகீழ மாறிடும். பெருமூச்சை கேட்கிறார். வாய் திறந்து சொல்றது மாத்திரம் இல்லை, உங்க பெருமூச்சை கூட அவர் அறிஞ்சிருக்கிறார். அப்படி சொல்றேன் பாருங்க, அதை கூட அவர் அறிஞ்சிருக்கிறாராம். வாய் திறந்து சொல்வதை மாத்திரம் அல்ல, உங்கள் பெருமூச்சு, எப்படி இதை செய்ய போறேன், என் மகளுக்கு எப்படி கல்யாணத்தை பண்ண போறேன், என் பையனுடைய எதிர்காலம் என்னவாக போகுது, நான் வீட்டை எப்படி கட்ட போறேன், இப்படி அங்கலாய்த்து பெருமூச்சோடு இருக்கும் பாருங்க. அப்படி இருக்கிறவங்க எல்லாரையுமே அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். யாருமே உதவி செய்யறதுக்கு ஒருத்தர் இல்லை பிரதர், நான் மட்டும் தனியா இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய நபரா நீங்க? பெருமூச்சு உங்களுக்கு இருக்குதா? பெருமூச்சோடு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க. பெருமூச்சு உள்ளவங்களை ஏசப்பா பார்க்கிறாரு, அவங்க மேல கண்ணோக்கமா இருக்கிறார். உங்களுக்கு ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன், உங்களுக்கு புரியும் பாருங்களேன். யாத்திரையாகம புத்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தைந்து. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். தேவன் அவர்களை நினைத்தருளினார். இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். ஏன் கண்ணோக்கினார்? பெருமூச்சு. ஐயோ, நானூறு வருஷமா கஷ்டப்படுறோமே, யார் எங்களை விடுவிக்கிறது, யார் எங்களை காப்பாற்றுறது, அப்படி ஒரு புலம்பல் குழப்பம் அப்படி இருந்துச்சு ஜனங்களுக்கு நடுவில். அந்த பெருமூச்சை கர்த்தர் கேட்டார். இதை சங்கீதக்காரன் தன்னுடைய சங்கீதத்திலையும் பாடியிருக்கிறான். சங்கீதம் நூற்றி ரெண்டு இருபது. தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமானார். ஏன் கண்ணோக்கமானார்னு கேள்வி கேட்டு மேல உள்ள வசனத்தை படிச்சோம்னா, கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமானார். அந்த பெருமூச்சு, கட்டுண்டவருடைய பெருமூச்சு, அதை அறிந்து கர்த்தர் இரக்கம் பாராட்டினார். அதை அறிந்து ஆண்டவர் கிரியை செய்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, பெருமூச்சோடு இருக்கீங்களா? எதுவே எதுவுமே நடக்கலை, என் லைஃப்ல எதுவுமே நடக்கலை, நான் வாதிக்கப்பட்டிருக்கிறேன், வேதனையோடு இருக்கிறேன் நினைக்கிறீங்களா? யார் என்னை கவனிப்பான்னு நினைக்கிறீங்களா? உங்க பெருமூச்சை அவர் அறிந்திருக்கிறார். ஆகார் என்ற அருமையான பெண்மணி, பெருமூச்சு, நான் என்ன பண்ண போறேன், என் பிள்ளை கண்ணதிலே சாக போறானே, நான் பெத்த பிள்ளை சாக போறானேன்னு அந்த அம்மா அவ்வளவு வேதனைப்பட்டா. பிரிய சகோதர சகோதரிகளே, அந்த பெருமூச்சை கர்த்தர் பார்த்தார். என்னுடைய வாழ்க்கையில் அப்படித்தான். என்னுடைய பதிமூணு வயசுல அம்மாவும் பதினாலு வயசுல அப்பாவும் இறந்த போது அந்த பெருமூச்சு எனக்கு இருந்துச்சு. இனி என் வாழ்க்கை என்னவாக போகிறது, நான் என்ன செய்ய போறேன், திசை தெரியாத நிலையில என்னுடைய வாழ்க்கை இருந்தது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உறவுகள் கூட மறக்கலாம், நம்முடைய நண்பர்கள் கூட மறந்துடலாம். ஆனா பெரும் உங்களுடைய பெருமூச்சை ஒருத்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். அவரது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. உங்க பெருமூச்சை அவர் பார்க்கிறார். பிரதர், சிஸ்டர், நீங்க வடிக்கிற கண்ணீரை அவர் பார்க்கிறார். உங்களுடைய வேதனையை அவர் பார்க்கிறார். உங்களை அவர் கைவிட மாட்டார். தைரியமா இருங்க. அவருடைய ஆசீர்வாதம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. God will bless you. He will comfort us. நாம் அவர் தேற்றுவார், ஆற்றுவார், அவருடைய மகிமை விளங்க செய்வார். இரண்டாவது, அவருடைய கட்டளைகளை, அவருடைய பிரமாணங்களை நம்ம கடைபிடிக்கணும். அவருடைய கட்டளை பிரமாணங்களை நம்ம கவனித்து நடந்துட்டாவே நம்முடைய லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் வந்துடும். யாரெல்லாம் கர்த்தருடைய கட்டளையை கவனிக்கிறாங்களோ, கர்த்தருடைய பிரமாணத்தின்படி நடக்கிறாங்களோ, அவங்கள கர்த்தர் கண்ணோக்கி பார்க்குறாராம். இதை நம்ம ஏற்கனவே நான் சொன்ன வசனம் தான், லேவியராகமம் இருபத்தி ஆறு ஒன்பது. அந்த வசனம் சொல்லுகிறது கண்ணோக்கமானார்னு. மேல அந்த இருபத்தி ஆறு மூன்றை வாசித்து பார்த்தீங்கன்னா, தேவனுடைய கட்டளையும் கற்பனையின்படி நடக்கிறவங்க, கை கொள்றவங்களை தான் அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். உங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கணுமா? உங்களுக்கு கர்த்தர் தயை பாராட்டணுமா? அவருடைய கர்த்தருடைய கற்பனை என்படி கட்டளையின்படி வாழுங்கள். குறிப்பாக அறுபத்தி ஆறு ரெண்டு எசாயா சொல்கிறது, என்னுடைய வசனத்துக்கு நடுங்கிறவர்களையே நான் நோக்கி பார்ப்பேன். யாரெல்லாம் கர்த்தருடைய வசனத்துக்கு வார்த்தைக்கு நடுங்குகிறார்களோ, கர்த்தருடைய வார்த்தைக்கு நடுங்கி ஜீவிக்கிறாங்களோ, அவர்களை கர்த்தர் நோக்கி பார்ப்பேன் என்று சொல்கிறார். உங்களை என்னை ஆண்டவர் நோக்கி பார்க்கிறார். நம்மே அவர் சகாயம் வைத்து நம்மை கண்ணோக்கி பார்ப்பார். கட்டளையை விட்டுறாதீங்க, கற்பனையை மறந்துடாதீங்க. அவருடைய வார்த்தை நமக்கு உயிர், அவருடைய வசனம் நமக்கு ஜீவன். அவருடைய வார்த்தையை விட்டுறக்கூடாது. அந்த வார்த்தையை, கட்டளையை, கற்பனையை பின்பற்றி நடக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் கர்த்தர் தம்முடைய தயவை வெளிப்படுத்துவார். அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் அருளுவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவீர்கள். மறந்துடாதீங்க. மூன்றாவது, அவரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுறது, ஜெபிக்கிறது. அப்படி யாரெல்லாம் ஜெபம் பண்றாங்களோ, கூப்பிடுறாங்களோ அவங்கள கண்ணோக்கமாக இருப்பார். பெருமூச்சை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறாரு, அதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய பெருமூச்சை கண்ணோக்கி பார்ப்பார். கட்டளையை கற்பனையின்படி நடக்கும்போது அவங்க உங்களை கண்ணோக்கி பார்ப்பார். மூணாவது, நீங்கள் கூப்பிடும்போது, ஆண்டவர்கிட்ட கூப்பிடும்போது, அவரிடத்துல ஜெபிக்கும் போது தான் அவர் நம்மளை பார்க்க முடியும்ல. அவர் உங்களை கண்ணோக்கி பார்க்கணும்னா, அவர் உங்களை நோக்கி கவனிக்கணும்னா தேவனை நோக்கி கூப்பிடுங்கள், தேவனிடத்துல பேசுங்கள். அவர் உங்களை கண்ணோக்கி பார்ப்பார். தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று அவர்கள் கூப்பிடாம இருந்திருந்தாங்கன்னா ஆண்டவர் அவங்களை பார்த்திருக்க மாட்டார். அந்த குருடர்களை மத்தேயு இருபதாம் அதிகாரத்துல கடைசியில வாசிக்கிறோம். அவர்கள் பின்னும் அதிகமாய் சத்தமிட்டு கூப்பிட்டார்கள், தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும். சத்தத்தை ஆண்டவர் கேட்டார், நின்றார். நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் ஐயா? பிறந்திருந்து பார்க்கலையா அந்த உலகத்தை, இயற்கை எங்களுக்கு தெரியாதப்பான்னு சொல்லி அவங்க புலம்புனாங்க. ஆண்டவர் அவங்களை அருகில் அழைத்து அவர்கள் அன்போடு விசாரித்து மனதுருகி அவர்கள் அவர்களுக்கு அற்புதமான பார்வையை கொடுத்தார். அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்கள். சங்கீதம் நூற்றி ஆறு நாற்பத்தி நாலு, அவர்கள் கூப்பிடுதலை அவர் கேட்கும் போதோ அவர்களுக்கு உண்டான இடுக்கத்தை அவர் கண்ணோக்கி அவர்களுக்காக தமது உடன்படிக்கையை நினைத்து தமது மிகுந்த கிருபையின்படி மனஸ்தாபப்பட்டு அவர்களை சிறைப்பிடித்த யாவரும் அவர்களுக்கு இரங்கும்படி செய்தார். கண்ணோக்கினார்.
யாரெல்லாம் அவர் நோக்கி கூப்பிட்டாங்களோ அவங்க அவங்கள அவர் கண்ணோக்கி பார்த்தார். எண்பதாவது சங்கீதம் ஆசாப்பினுடைய சங்கீதம். ஆசாப் அப்படி ஜெபிக்கிறான். எண்பது பதினாலுல, சேனைகளின் தேவனே திரும்பி வாரும், வானத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து இந்த திராட்சை செடி விசாரித்தருளும் என்று ஜெபிக்கிறான். ஆசாப்பினுடைய ஜெபம் அது. ஏசாயா கூட அப்படி ஒரு ஜெபத்தை செய்கிறத ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் ஏசாயா அறுபத்தி மூன்று பதினைந்திலே வாசிக்கிறோம். தேவரீர் பரலோகத்திலிருந்து கண்ணோக்கி பரிசுத்தமும் மகிமையுள்ள உம்முடைய வாசஸ்தலத்திலிருந்து பாரும், உம்முடைய வைராக்கியமும் உம்முடைய வல்லமையும் எங்கே? உம்முடைய உள்ளத்தின் கொதிப்பையும் உம்முடைய மன உருக்கத்தையும் எனக்கு முன்பாக அடக்கிக் கொள்கிறீரோ என்றார். ஏசாயாவும் அப்படி சொல்லுகிறான். கண்ணோக்கி பாரும்பா, வானத்திலிருந்து நீங்க பாருங்கப்பா, எங்க நிலைமையை பாருங்க, எங்க கஷ்டத்தை பாருங்க என்று ஜெபிக்கிறத பார்க்கிறோம். இப்போ தேவன் கண்ணோக்கி பார்க்கணும்னா முதலாவது உங்களுடைய பெருமூச்சை வெளிப்படுத்துங்க. ரெண்டாவது தேவனுடைய கட்டளையும் பிரமாணங்களையும் நீ கடைபிடிங்க. மூணாவது அவரை நோக்கி கூப்பிடுங்க. நாலாவது சர்ச்சுக்கு போயிருங்க, ஆலயத்துக்கு போங்க. அங்க அந்த ஆலயத்தினுடைய பிரசன்னம் இருக்கிறதுனால அங்கே அவர்கள் உங்களை கண்ணோக்கி பார்ப்பார். ஆலயத்தில் சம்பூர்ணமான ஆசீர்வாதம் இருக்கிறது, பூர்ண நன்மை இருக்கிறது. எண்பத்தி நாலாம் சங்கீதம் இருக்கு பாருங்களேன். அந்த எண்பத்தி நாலாம் சங்கீதத்தை நான் எப்போதும் மறக்கிறதே இல்லை. பல கிராம சபைகளை, பல தற்காலிகமான ஜெப கூடாரங்களை அமைக்க வேண்டிய சூழல் வரும்போதெல்லாம் மறக்காம அந்த அந்த இடத்துக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி இந்த சங்கீதத்தை வாசித்து தான் நான் நுழைவோம். அப்படி பல இடங்களிலே இந்த வசனத்தை, சங்கீதத்தை நான் வாசித்திருக்கிறேன். அதுல ஒரு அற்புதமான வசனம் சங்கீதம் எண்பத்தி நாலு ஒன்பது. எங்கள் கேடகமாகிய தேவனே கண்ணோக்கமாயிரும், நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை பாரும். இந்த அதிகாரம் முழுக்க தேவனுடைய ஆலயத்தில இருப்பது போலவே இந்த சங்கீதம் இருக்கும். அந்த ஆலயத்திற்குள்ளே சென்று கண்ணோக்கமாயிரும்னு சொல்லி வேண்டுகிறான் தாவீது. கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே நுழைந்து, இதான் அப்படியே அன்னாள் செய்தாள். அன்னாள் ஒன்று சாமுவேல் புத்தகம் முதலாம் அதிகார பதினோரு வசனத்துல அவள் சொல்கிறார், என்னை கண்ணோக்கி பார்த்து ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தா. சர்ச்சில் போய் சர்ச்சுக்கு போய் அப்படி வேண்டிக்கிட்டா. தேவன் உங்களை கண்ணோக்க வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய ஆலயத்துக்கு போங்க, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போய் விழுந்துருங்க. ஒரு சூம்பின கையுடையவன் அன்றைக்கு சர்ச்சுக்கு வராம போயிருந்தா சாகிற வரைக்கும் சூம்பின கையோடவே போயிருப்பான். அவன் ஆலயத்துக்கு போனதுனாலதான் அவனை கர்த்தர் கண்ணோக்கினார். பதினெட்டு வருஷம் பலவீனப்படுத்துகிற ஆவியினால் பிடிக்கப்பட்ட அந்த பெண்மணி அன்னைக்கு சர்ச்சுக்கு போகாம இருந்திருந்தா அந்த சர்ச்சில் தேவன் அவளை கண்ணோக்கி இருக்க மாட்டார். அவள் சாகிற வரை கூணல் முதுகு கரிய போயிருப்பான். ஜெபம் பண்றதுக்காக சர்ச்சுக்கு போல ஒருத்தன், அந்த சர்ச்சுக்கு போறவங்ககிட்டையும் வர்றவங்ககிட்டையும் பிச்சை எடுக்கிறதுக்காக சர்ச்சு வாசல்ல உட்காந்துருந்தான். அலங்கார வாசல்ல அலங்கார வாசல்ல பிச்சை எடுக்க உட்கார்ந்திருந்தவனையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்தார்.
அவன் பிறவி சப்பானி, எழும்பி நடந்தான், குதிச்சான், ஆடினான், ஓடுனா. ஐயோ, மிகப்பெரிய சந்தோஷம். எனக்கு அன்பானவர்களே, வேதனை, துக்கம், கஷ்டம், சங்கடம் உங்க வாழ்க்கையை கடலின் அலை மாதிரி மோதி அடிக்குதா? ஆலயத்துக்கு போயிடுங்க. சர்ச்சை சர்வீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முழங்கால் படிட்டு இயேசுவை நோக்கி பாருங்கள். ஆண்டவரே என்னோடு பேசும், என்னோடு பேசும் சொல்லுங்க ஆண்டவருடைய. அவர் உங்களோடு பேசட்டும், என்னோடு பேசட்டும், என்னை ஆசீர்வதிக்கட்டும். அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே என்னை உங்களுடைய கரத்துல தருகிறேன், நீங்க ஆசீர்வதிங்கன்னு சொல்லுங்க. தேவன் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறார், அவர் நம்மை கூர்ந்து கவனிக்கிறார். இன்னொரு குறிப்பை நான் சொல்லணும்னா, தாழ்மையுள்ளவர்களை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். நூத்தி முப்பத்தெட்டாவது சங்கீதத்தில் ஆறாவது வசனம். உங்களை தாழ்த்துங்க, கர்த்தருடைய சமூகத்துல தாழ்த்துங்க, ரொம்ப ஹம்பிளா இருங்க, போர் அண்ட் ஸ்பிரிட்டோட இருங்க. உங்களை தாழ்த்துனீங்கன்னா கர்த்தர் உங்களை பார்ப்பார். தாழ்மையுள்ளவர்களை கர்த்தர் கவனிக்கிறார். அவனல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டான்னு சொன்னார். தன்னை தாழ்த்தின ஒரு மனுஷனை பார்த்து. தேவன் உங்களை கண்ணோக்கணுமா? முதலாவது பெருமூச்சை வெளிப்படுத்துங்க, ரெண்டாவது கட்டளை நிறைவேற்றுங்க, மூணாவது அவர் நோக்கி கூப்பிடுங்க, நாலாவது ஆலயத்துக்கு போங்க, அஞ்சாவது தாழ்மையா நடந்துக்கங்க. நிச்சயம் நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அன்பானவர்களே, தேவன் நம்மை கண்ணோக்குவார் என்று வேதம் சொல்லுகிறது. இருபத்தி ஆறு ஒன்பது லேவியராகமத்திலே வாசிக்கிறோம். அவர் கண்ணோக்கி பார்த்து விட்டால் நாம் பழுகவும் பெருகவும் துவங்கி விடுவோம். அவர் நம்மை கண்ணோக்கி பார்ப்பதற்கு தேவை நம்மை தாழ்த்தி அவரை நோக்கி ஜெபம் பண்ணுவது. உங்களை தாழ்த்துங்க, அவரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா, நீங்க மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும், என் சிறையிருப்பை மாற்ற முடியும், என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற முடியும், உதவி செய்யும் என்று உங்களை தாழ்த்தி கேளுங்கள். நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, இந்த அருமையான நேரத்திற்காக தருணத்திற்காக நன்றி. உம்முடைய பொற்கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். மகத்துவங்களை செய்கிறவர் நீர், அதிசயங்களை செய்கிறவர் நீர், ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுக்கிறவர் நீர். உம்முடைய பெரிய அருளால் கிருபைகளால் நீர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீ கனப்படுத்தி உயர்த்தும்படி செபிக்கிறேன். பெரிய காரியங்களை, பெரிய பெரிய காரியங்களை உமது அன்பு பிள்ளைகளுக்கு செய்து ஆசீர்வதியும். உம்முடைய மக்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும், அற்புதம் நிகழட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற பிதாவே, ஆமென்.